வேங்கை வயலில் மறு வாக்குப்பதிவு திருச்சி மாவட்ட மறுப்பு புதுக்கோட்டை வேங்கை வயல் உட்பட எந்த வாக்குப்பதிவு மையத்திலும் மறு வாக்குப்பதிவு இல்லை என்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் திருச்சி மாநகரம் சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரியில் திருச்சி மக்களவை தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக ஸ்ட்ராங் ரூமில் வைத்து இன்று சீல் வைக்கப்பட்டன இப்பணியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்த திருச்சி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிரதீப் குமார் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வெற்றிகரமாக வந்து வாக்குப்பதிவு ஏற்றிய தினம் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து நடைபெற்று முடிந்துள்ளது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அறுபத்தி ஏழு புள்ளி நான்கு ரெண்டு சதவீதம் வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றது ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக நம்மளுடைய ஜோனல் ஆஃபீஸர்ஸ் வந்து இவிஎம் மிஷின்ஸை வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இங்கே ஜமால் முகமது காலேஜில் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் பண்ணுறதுக்காக எல்லா மிஷின்ஸும் இங்கே வந்திருக்கு இன்றைய தேதியில் வந்து எல்லா மிஷின்ஸும் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் பண்ணிடும் சார் பர்சன்டேஜ் அறுபத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு புள்ளி நாலு ரெண்டு அதில் பாயிண்ட் ஃபைவ் முன்ன பின்னே இருக்கலாம் பிகாஸ் ப்ரிசைடிங் ஆஃபீஸருடைய டைரியை செக் பண்ணால் தான் அது கம்ப்ளீட்டாக ஆக்சுவல் டேட்டா தெரியும் இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் டேட்டா படி சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஃபோர் டூ எல்லா இடத்துல சிந்தாமணியில் வந்து ஒரு இரநூறு பேருக்கு மேலே ஓட்ட போட முடியல எல்லா இடத்துலையும் பரவலாக இருந்துச்சு அது சார் பராமரிக்கிறது தேர்தல் ஆணையரே அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க நிச்சயமாக அது அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் கடந்த முறையோட வாக்குப்பதிவு குறைவாக இருக்குது விழிப்புணர்வு விழிப்புணர்வு நிறைய பண்ணியிருக்கோம் கடந்த முறையோட வாக்குப்பதிவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பிகாஸ் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது பட் அதுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம இருந்தோம் மக்கள் வந்து அதை முன்வர வேண்டும் பொதுவாக வந்து இந்த அர்பன் ஏரியாவில் நமக்கு வாக்குப்பதிவு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது மக்கள் வந்து வாக்குப்பதிவு நாள் என்று வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கும் அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் வாக்காளர் பட்டியலில் வந்து வாக்காளர் பேர் இல்லை இல்லை அதுதான் அவங்க சொன்னாங்க வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து சில டிஸ்ட்ரிக்ஸில் கொஞ்சம் பல்காக வந்திருந்தது பட் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் அங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்கு பட் அது உரிய ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும் டோட்டல் டுவெண்ட்டி ஒன் கேசஸ் எம்சிசி வயலேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம் விதிமீறல்கள் வந்து பெரிய அளவில் இல்லை நமக்கு ஒரு சில மிஷின்ஸ் வந்து டியூரிங் த கோல் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய இருந்தது லைக் பேட்டு கண்ட்ரோல் யூனிட் அண்ட் பேலட் யூனிட் அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் பெரிய அளவில் விதிமீறல்கள் அப்படிங்கிறது நேற்றைய தேர்தலில் எதுவும் பார்க்கலாம் நம்ம கேஷ் சீஷர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி எட்டு கோடி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் கோல்டு மெட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடியே ஆறு லட்சம் வந்து கோல்டு மெட்டல் ஒர்த்து வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் இது எம்சிசி வயலேஷனில் அனைத்துக்குமே வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் மோர் தேன் டென் லேக்ஸ் எல்லாமே வந்து வருமான வரித்துறையினிடம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்களும் வந்து என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க அப்படி ரிஜிஸ்டர் பண்ண கேஸில் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்

ஸ்ட்ராங் ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் எல்லா ஸ்ட்ராங் ரூம்ஸும் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க இந்த ஒர்க்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு கிட்டத்தட்ட ஒரு நம்ம தேர்தல் பணியில் பார்த்திங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் மட்டும் மூவாயிரத்தி எழுநூறு காவல்துறை காவலர்கள் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் இதில் வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பில் நம்மளுடைய ஸ்ட்ராங் ரூம் வந்து வைக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி வச்சு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அது கண்காணிக்கப்படும் நானும் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்களும் வந்து டெய்லி மார்னிங் இங்கே வந்து செக் பண்ணும் கவுண்டிங் வரைக்கும் வந்து நாங்களும் செக் பண்ணும் மூன்றடுக்கு பாதுகாப்பு சிசிடிவி அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த ஸ்ட்ராங் ரூம்ல செய்யப்பட்டிருக்கிறது அதான் ஃபஸ்ட் லைன்ல அவங்க தான் இருப்பாங்க அது இல்லாம வந்து நம்மளுடைய ஸ்டேட் போலீஸும் வந்து அதில் பாதுகாப்புல இருப்பாங்க டுவென்டி ஃபோர் பார் செவன் சிசிடிவும் இருக்கிறதுனால நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணிக்கலாம் மொத்தம் நமக்கு ஏழு கம்பெனிஸ் வந்திருந்தாங்க டோட்டலாக நம்மளுடைய தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்காக இப்பொழுதுக்கு வந்து அவர்களை வந்து பந்தபஸ்த் பிளானில் ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்காங்க இங்கே மூன்றரை அடுக்கில் ஒரு அடுக்கில் அவங்க இருப்பாங்க மற்ற வெளிப்புறத்தில் இருக்கிறது வந்து ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க எல்லாத்துக்குமே லீவ் விடுதா சார் அந்த ரைட்ல மட்டும் பதாயிரம் பேர் லீவ் விடலை ஆக்சுவலாக ஒரு சில ஆர்கனைசேஷனில் லீவ் விடலைன்னு சொல்லி நமக்கு ஒரு ட்விட்டரில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது ஒரு ஆர்கனைசேஷன் நேமை வந்து மென்ஷன் பண்ணியே வந்து அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அவர்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி அந்த ஆர்கனைசேஷனை க்ளோஸ் பண்ண சொல்லியிருந்தோம் சில பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க ஓட்டு போட்டுட்டு வந்துவிட்டால் அவங்க பணியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லாமல் நிச்சயமாக வந்து அத்தனை ஆர்கனைசேஷனுக்கும் நம்ம லீவ் கொடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட்ஸும் நேற்றுக்கு அட்ரஸ் பண்ணிடுவோம் அவங்களும் லீவ் டிக்ளேர் பண்ணிடுறேன் இல்லை எங்கேக்கா அது கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நடவடிக்கை நடந்திருக்குதுன்னா நிச்சயமாக வந்து என்கொயரி பண்ணி நடவடிக்கை எடுக்கும் ஓகே தேங்க் யூ